Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய அந்த ஒரு நாள் வந்து நாம் குருவாக யாரை நினைக்கின்றோமோ அவர்களுக்கு நாம் வந்தனம் செய்கின்ற அந்த ஒரு நாள் வியாழக்கிழமை. அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். நீங்கள் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே லக்ஷ்மி குபேரரை நினைத்து ஒரு விளக்கேற்றி ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக ஒன்று ஒரு ஒரு பத்து தடவை பன்னெண்டு தடவை சொல்லுங்கள், கால் மண்டலம் சொல்லுங்கள். இல்லை லக்ஷ்மி குபேரரை நினைத்து நாம் வழிபாடு செய்தோம்னா நம் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும், சகல சௌபாகியமும், அதாவது நவதானியங்கள் எந்த குறைவும் இல்லாமல் மளிகை ஜாமானத்திலேருந்து எல்லா செல்வங்களும் நிறைந்து இருக்கும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே அவரை நினைத்து நாம் ஏற்றினாலே போதுமானது. ஒன்று இது இன்று வியாழக்கிழமை நம்ம குரு பகவானுக்கு போய் யாரை நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு இது பண்ணுங்கள். ராகவேந்திரர், சத் சாய்பாபா, அப்படி இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியார் சிவபெருமான் கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியாக இருக்கிற அவருக்கு மஞ்சள் கொண்டக்கடலை வாங்கி கொடுப்பேன். இல்லை தரிசனம் மட்டுமாவது நீங்கள் பண்ணுங்கள். இன்னொன்று இதுதான் இன்று. இன்னொன்று பிப்ரவரி மாதத்தினோட மைத்திர முகூர்த்த நேரம், கடன் அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற நாம் கடன் சுமையிலிருந்து விடுபடுவதற்கான மைத்திர முகூர்த்த நேரம் ஏற்கனவே நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இருந்தாலும் நாம் இந்த நேரத்தில் நான் மறுபடியும் உங்களை நினைவு கூறுகின்றேன். என்னன்னாக்கா பிப்ரவரி பதினொன்று பிப்ரவரி பதினொன்று புதன்கிழமை இரவு பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டு நாற்பத்தி நாப் நாளை, அதாவது ரெண்டே முக்கால் வரைக்கும் இருக்குது. ஒன்று. இன்னொன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டு காலை ஒம்பது இருபத்தி ரெண்டுலேருந்து பத் பதினொன்று பத்து வரைக்கும் இருக்குது. இது வந்து மைத்திர முகூர்த்த நேரம். சரி, இது நினச்சா நடக்குமா? ஒரு அசலில் கொஞ்சம் அசலில் கொஞ்சம் வட்டியில் கொஞ்சம் ஒரு நூறு நூறுரூபாய் எடுத்து வச்சு பேங்க்குக்கு போகும்போது நம்ம ஒவ்வொன்றும் இஎம்ஐ போட்டு வாங்கியிருப்போம் இஎம்ஐ போட்டு வாங்கியிருப்போம் பொருளுக்குன்னு நகை கடன், வீட்டு கடன், எல்லா கடனுமே இருக்கும். அதனால் அதை சாமி முன்னாடி ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கனாக்கா நகை கடனுக்கு, இஎம்ஐ கடனுக்கு, எந்தெந்த கடன் இருக்கோ, வீட்டு கடனுக்கோ அதுக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை போகும்போது கட்டாயம் செலுத்துங்க. இந்த இது வந்து இது இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு இதுவாக நான் இது பண்ணுறேன். முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் அது சிறப்பாகத்தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஆற்காடு பஞ்சாங்கம், திருக்கணிதம் திருக்கணிதம் இருக்குது. அப்புறம் பஞ்சாங்கத்துலேயும் ரெண்டு வகையான பஞ்சாங்கம் இருக்குது. திருக்கணிதம் வாக்கியம் படி அதில் கொஞ்சம் நேரம் மாறுபடலாம், அதனால் தவறு இல்லை. ஒன்று இது ஒன்று இன்றைக்கி இது பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து புதன் வியாழக்கிழமை ராசி நட்சத்திர பலன் சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி, நமது சங்கடங்களை தீர்க்கின்ற அந்த சங்கடகர சதுர்த்தி. சரி, நாம் இன்றைக்கி மருத்துவ குறிப்புகள் என்னன்னு பார்க்கலாமா? பச்சை பயிர் எலும்பு வளர்ச்சிக்கு இரத்த ஓட்டத்திற்கு உதவும், குளிர்ச்சி. தினமும் முகத்திற்கு ஒரு ரெண்டு மூணு வாரத்திற்கு ஒரு நாள் அந்த இது தடவுங்க முகத்துக்கு. அது என்ன ஸோ கற்றாழை கற்றாழை வந்து தோலை எடுத்துகிட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து எடுத்து முகத்து எந்த பியூட்டி பார்லருக்குமே நீங்கள் போகாதீங்க. இதை செய்தீங்கன்னா அவங்க கழுத்து இங்கே மூஞ்சி இந்த இதெல்லாம் காது எல்லாம் போட்டாலும் அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்கும். தேய்ச்சிட்டு சோப் போட்டு மூஞ்சி கழுவாதீங்க. கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் ஊறிட்டு காஞ்சிரும் அப்படியே. அதை அப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே ஒரு முகப்பொலிவிற்கு ஒரு இது, கருப்பு கிருப்பு எதுவுமே வராது, முகம் சுத்தமாக இருக்கும். இன்று இன்னொன்று, அதே மாதிரி நான் எங்கள் வீட்டில் வந்து வெந்தயக்கீரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை பருப்பில் போட்டு நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயக்கீரை பருப்பில் இது பண்ணுறது. அதே மாதிரி சளி பிடிச்சாக்கா கொள்ளு ரசம் வைப்பாங்க, பச்சை கொள்ளு ரசம்னு சொல்லுவோம். பச்சை கொள்ளு ரசத்தை பச்சையாக கொள்ளை அப்படியே அரைச்சி அதில் வந்து மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு அதை அப்படியே கொதிக்க வச்சு அப்படியே நம்ம புளி கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டோன்னா சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மிளகு சீரகம். அதையும் நீங்கள் செய்யுங்க. நம்ம சளி பிடிக்காமல் நம்ம உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் சுட வச்சு ஆற வச்சு குடிங்க. நம்ம தண்ணி தான் நமக்கு ஒரு மெயினான ஒரு இது. கல்யாண முருங்கைச்சாறு உடம்பு உடல் எடையை குறைக்க உதவுகிறது. ஜூஸ் குடிங்க, நான் அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஜூஸ் குடிங்க. முடக்கட்டான் கீரை முடக்குவாதத்தை இது பண்ணும். அதையும் நீங்கள் தோசையாகவும் சாப்பிட்லாம், இதாகவும் சாப்பிட்லாம். அப்புறம் அந்த ஒரு இலை போட்டு சளிக்கு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, அதையும் இது பண்ணுங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து பிப்ரவரி ஆய பிப்ரவரி ஐந்தாம் நாள்.
தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, நாளைக்கு சுப முகூர்த்த நாள். கூரத்தாழ்வார் இது குரு பூஜை, நாளான்றைக்கு சஷ்டி விரதம். இந்த மாதத்திற்கான தை மாதம் மாசி சிவன் ராத்திரி வரப்போகின்றது. சரி, சிவன் ராத்திரி என்னைக்குன்னு பார்க்கலாமா? சரி, சிவன் ராத்திரி வந்து மூன்றாம் தேதி, அதாவது மாசி மூன்றாம் தேதி சிவன் ராத்திரி. மாசி அமாவாசை வந்து ஐந்தாம் தேதி. பிண்டப்பித்ரு மாசி பவானி அமாவாசை கலியுகாதி போத்தாயனை அமாவாசை வந்து மாசி அமாவாசை மயான கொள்ளை நடைபெறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ராசி ராசி லக்னம் என்றால் என்னங்கிறத நாம் நேற்று பார்த்தோம். இன்றைக்கி நினைவில் கொள்ள வேண்டியவை. ஒரு ஜாதகத்தில் உயிர் வந்து லக்னம், உயிர்காரகன் சூரியன், உடல்காரகன் வந்து சந்திரன். இது ரெண்டும் நமக்கு பலமாக நல்லா இருக்கணும். உயிரும் உடலும் சேர்ந்தது தான் அந்த ஒரு இது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஜாதகத்தில் இருக்கணும். சகோதரக்காரகன் செவ்வாய், பூமிக்காரகன் செவ்வாய், ராசி கட்டம், நவாம்ச கட்டம். ஒரு கிரகம் பலமடைந்து ஜாதக அமைவின் பொது விதிகள் பார்க்கலாமா? குழந்தை பிறந்த தமிழ் மாதத்திற்குரிய ராசியில்தான் சூரியன் இடம் பெற்றிருப்பார். ஒரு தமிழ் மாதத்தின் முதல் அல்லது கடைசி தேதியில் குல பிறந்த குழந்தைக்கு மாறுபட வாய்ப்புள்ளது. குழந்தை பிறப்பு பகல் எனில் சூரியன் நின்ற ராசியிலிருந்து ஏழாவது ராசிக்குள் லக்னம் அமையும். குழந்தை பிறப்பு இரவு எனில் சூரியன் நின்ற ராசியிலிருந்து ஏழாவது ராசியிலிருந்து பனிரெண்டாவது ராசிக்குள் லக்னம் அமையும். மேற்கூறிய இரண்டு நிலைகளிலும் சூரியன் நின்ற ராசி அல்லது ஏழாவது ராசியில் லக்னம் அமைந்தால் சற்று மாறுபட வாய்ப்பு உண்டு. குழந்தை பிறப்பு வளர்பிறை எனில் சூரியன் நின்ற ராசியிலிருந்து ஏழாவது ராசிக்குள்ளும், தேய்பிறை எனில் ஏழாவது ராசி முதல் பனிரெண்டாவது ராசிக்குள்ளும் சந்திரன் இடம்பெறும்.
இங்கு சந்திரன் சூரியனுடனோ அல்லது ஏழாவது ராசியிலோ நின்றால் சற்று மாறுபட வாய்ப்புண்டு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சூரியனுக்கு முன்பின் மூன்று ராசிக்குள்ளாகவே தொண்ணூறு பாகைக்குள்ளாகவே எப்போதும் இருக்கும். சூரியன் புதன் சுக்கிரன் வந்து முக்கூட்டு கிரகங்கள். அதனால் எப்பொழுதுமே அவங்க அந்த இதுலேயே தான் இருப்பாங்க. புதன் சுக்கிரன் சூரிய ஆகிய கிரகங்கள் சூரியனுக்கு முன்பின் ராசிக்குள்ளாக தொன் தொண்ணூறு டிகிரிக்குள்ளேயே எப்போதும் இருப்பார்கள். அது மாற வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் ஒன்றுக்கொன்று எப்போதும் சமசப்தமாகவே இருக்கும், அமையும். ஒன்றுக்கு ஏழு, அது எப்பொழுதுமே அப்படி தான் அமையும். குரு சனி செவ்வாய் ஆகியவை சூரியனிலிருந்து ஆறு ஏழு எட்டாவது ராசிகளில் நின்றால் கண்டிப்பாக வக்ரகதியில் இருக்கும். குரு சனி செவ்வாய் ஆகியவை சூரியனிலிருந்து ஆறு ஏழு எட்டு என்ற ராசிக்கு நின்றால் கண்டிப்பாக வக்ரகதியில் இருக்கும். ராசி கட்டத்தில் சூரியனுடன் ஒரே ராசியில் இணைந்து நிற்கும் கிரகங்கள் அம்சத்தில் சூரியனுக்கு முன்பின் ராசிக்குள்ளோ அல்லது சூரியனின் கூடியிருந்தாலோ அது அஸ்தமனம் பெற்றிருக்கும். அஸ்தமனம் பெற்றிருக்கும் கிரகங்கள் கொஞ்சம் பலமிழந்து இருக்கும். அதை நம்ம பலம் கொண்டு வர நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ராசி கட்டத்தில் சூரியனுடன் ஒரே ராசியில் இணைந்து நிற்கும் கிரகங்கள் அம்சத்தில் சூரியனுக்கு முன்பின் ராசிகளிலோ அல்லது சூரியனுடனோ கூடியிருந்தால் அஸ்தமனம் பெற்றிருக்கும். அஸ்தமனம் பெற்ற கிரகங்கள் பலமிழந்து இருக்கும். அதை நாம் பலம் உண்டா பலம் கூடியதாக நாம் செய்ய வேண்டும். வழிபாடு தான், இறைவன் வழிபாடு தான் நமக்கு. வாக்கியம் மற்றும் திருக்கணித பஞ்சாங்கங்களை பயன்படுத்தி ஜாதகம் கணிக்கும் முறைகளை நாம் தெரிந்து கொண்டால் பல ஜாதக கணிதங்களை நாம் கணிதமாக வளர்த்து கொள்ள முடியும். நாம் ஜாதகம் வந்து நல்லா இதாக இருக்கணும்னா பல ஜாதகங்களை பார்க்கணும். எது எது எல்லா ஜாதகத்தையும் பல ஜாதகங்களை பார்க்க பார்க்க தான் நமக்கு அனுபவம் கிடைக்கும். என்ன ஒரு ஜாதகத்தில் இருக்குது, ஏன் இப்படி இருக்குது என்றுகின்ற பொழுது. ஓ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி.